360 டிகிரியுமே வந்து பேங்கிள் ஷாப்ஸ்க்கு நடுவில் தான் இருக்கிறோம். இது ஒரு பேங்கிள்ஸோட கடல்னே சொல்லலாம். சுற்றி சுற்றி வந்து பேங்கிள்ஸ் தான். ஸோ இந்த வீடியோவோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா, இந்த ஷாப்பிங் ஸ்ட்ரீட்ஸில் நம்ம நடந்து போகும்போது நம்ம charminar ஐ வந்து பயங்கரமாக பார்க்கலாம். அதுதான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் வந்து மத்வாலே தூத்கர். இங்கே வந்து லஸ்ஸி, ஃபலுடா, ஐஸ்கிரீம்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ வாங்க, இந்த கடை பாருங்கள், 1967லேயே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கடைக்கு தான் போக போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி இவங்களோட லஸ்ஸியை டேஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லஸ்ஸி கிளாஸில் வந்து நல்ல ஐஸ் க்யூப்ஸ் போட்டு வைக்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், இங்கே வந்து கேர்டெல்லாம் ரெடியாக இருக்குது. கேர்டு, சப்ஜா எல்லா சீட்ஸுமே, அதாவது உடம்புக்கு வந்து குளிர்ச்சியான ஐட்டம் தான் இங்கே. பாருங்கள், கேர்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக கடையிறாங்க. அதுவும் வந்து பர்டிகுலராக ஹேண்டில் தான் கடையிறாங்க, மிக்சியில் போடக்கூடிய லஸ்ஸி கிடையாது. இங்கே பாருங்கள், அந்த திக்கான லஸ்ஸியை வந்து எப்படி ஊற்றுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஸோ அவங்க வந்து ரெடியாக வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஆல்ரெடி ஊற்றி வைக்கிறாங்க. ஸோ ராஸ்பெரி ஃப்ளேவரில் இவங்ககிட்ட வந்து ஐஸ்கிரீம்ஸ் ரெடியாக இருக்குது. ஸோ அந்த ஐஸ்கிரீம் எடுத்து இந்த லஸ்ஸி மேலே போடுறாங்க பாருங்கள். ஸோ இவங்களோட கிளாஸ்லேயே வந்து மத்வாலே தூத்கர் அப்படிங்கிறத பிராண்டை வந்து கரெக்டாக போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஐஸ்கிரீம் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து மலாய் போட போகிறாங்க. பாருங்கள், மலாய் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க இந்த கண்டெய்னரில். இப்போ வந்து மலாய் எடுத்து போட போகிறாங்க. ஸோ எல்லாமே செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ் லஸ்ஸி, இவங்களே பண்ணக்கூடிய ஐஸ்கிரீம். ஸோ ஐஸ்கிரீம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம்மேட் ஐஸ்கிரீம் எப்படி இருக்குமோ அந்த குவாலிட்டியில் தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ சீக்கிரமாக வந்து நமக்கு எப்போ தருவாங்க அப்படிங்கிற ஒரு வெயிட்டிங்கில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு லஸ்ஸிக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மெனக்கெட்டு பண்ணக்கூடிய ஒரு லஸ்ஸியாக தான் நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம வாங்கியிருக்கிற லஸ்ஸி. ஸோ லஸ்ஸி பாருங்கள், அந்த மலாய் வந்து அப்படியே மறந்துக்கிட்டு இருக்குது. ஐஸ்கிரீம்லாம் செமையாக மெல்ட் ஆகிட்டு, ஸோ எல்லாமே செம மிக்ஸ் ஆகிட்டு செம டேஸ்ட்டுங்க. லஸ்ஸியே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான லஸ்ஸி. இந்த ஐஸ்கிரீமில் போட்டிருக்க அந்த ராஸ்பெரி ஃப்ளேவர் அந்த மலாயோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
சூப்பர். இந்த மத்வாலை தூத்கர் இந்த மாதிரி ஒரு லஸ்ஸியை யாருமே டேஸ்ட் பண்ணியிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து சிங்கிள் கப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். 70 ருபீஸ்க்கு வந்து இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான லஸ்ஸி. நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மலாய் ஐஸ்கிரீம் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டுங்க. ஸோ இந்த charminar ஸ்ட்ரீட்ஸில் பாருங்கள் எவ்வளோ கடைகள் போட்டிருக்கிறாங்க ஈவினிங் டைமில். அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது மக்கள் கூட்டத்தில். அப்புறம் வந்து இந்த ramzan ஸ்ட்ரீட்ஸ்னால கிளாத்ஸு எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்கள், லெஃப்டில் வந்து க்ரீன் கலர் லைட் போட்டிருக்கிறதா மெக்கா மஸ்ஜித். ஸோ மெக்கா மஸ்ஜிதை பற்றி நம்ம வந்து தனியாகவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து நம்ம டே டைமில் எடுத்திருப்போம். இது வந்து நைட் டைம். நைட் டைமில் பாருங்கள், இன்னும் ஏகப்பட்ட ரஷ்ஷு, அப்புறம் வந்து க்ரௌடு, லைட்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ மெக்கா மஸ்ஜித் நைட் டைமில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் லைட்டிங்கோட மட்டும் இல்லை, உள்ளேயே வந்து சின்ன சின்ன ஸ்டால்ஸ்லாம் இந்த இஃப்தார் டைமில் போட்டிருக்கிறாங்க. அது போக மக்களோட க்ரௌடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. மெயினாக வந்து இங்கே வந்து லைட்டிங்ஸ் வந்து அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குது.
ये था क्या liner, kajal, mascara, lipstick,
so நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறதான் Charminar street walk. So Ramzan டைமில் எவ்வளோ ஷாப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். பேக்லேருந்து, ட்ரெஸ்ஸுலேருந்து, ஷூஸ்லேருந்து எல்லா ஷாப்ஸுமே இங்கே இருக்குது. பேபி ஷூஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ நம்ம இப்போ வந்து அப்படியே வந்து இந்த பேங்கிள் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஸோ பேங்கிள் ஷாப்ஸ் வந்து யூஸ்வலாக எப்போவுமே வந்து charminarல ரொம்ப ஃபேமஸ். இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்குறதா நிம்ரா கஃபே அண்ட் பேக்கரி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. ஸோ நம்ம வந்து இப்போ அங்கே போகலை, ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி வந்து லஸ்ஸி குடித்ததுனால ரொம்ப வந்து பசி இல்லை. பட் ஸ்டில் நீங்கள் வந்து இந்த நிம்ரா கஃபே அண்ட் பேக்கரிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பன், டீ எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதுதான் வந்து நிம்ரா கஃபே அண்ட் பேக்கரியோட இது. எவ்வளோ கூட்டம் இருக்குது மட்டும் பாருங்கள். நிம்ரா கஃபே அண்ட் பேக்கரியில் வந்து எல்லாருமே எல்லாமே வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்து நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு டீக்கும் பன்னுக்கும் பிஸ்கட்டுக்கும் இவ்வளோ ஒரு கூட்டமாக. ஸோ வாங்க நம்ம வந்து அப்படியே உள்ளே போய் ஒரு ரவுண்டு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி நம்ம வந்து நிம்ரா கஃபே பேக்கரிக்குள்ளேயே நம்ம வந்துட்டோம். அவங்களோட பன் ஐட்டம்ஸ்லாம் பாருங்கள்.
साइड चाय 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 चाय।
ஸோ இது எல்லாமே வந்து அவங்களா மேக் பண்ணுற பிஸ்கட், ரஸ்க், அப்புறம் வந்து பப்ஸு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நிம்ரா கஃபேல வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நாங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் mixed of biscuits with tea இதுதான் வந்து எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ கூட்டம்னு மட்டும் பாருங்கள். கடை எங்கே இருக்குது, முன்னாடி வந்து எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஆக்சுவலாகவே charminar இல் நான் ஃபஸ்ட்டே ஹைலைட் பண்ண மாதிரி இந்த பேங்கிள்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே பேங்கிள்ஸ் இருக்கும். அதுவும் இப்போ ramzan டைமில் ரொம்பவே ஸ்பெஷலான பேங்கிள்ஸ் ஷாப்ஸ் நிறையா இருக்குது. ஸோ charminar பக்கத்தில் தான் நீங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
So bangle ஷாப்ஸ்லாம் வந்து charminar இல் எப்போவுமே ஹைலைட் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நைட் டைமில் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குதுங்க. எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது. நான் கேமரா சுற்றி காட்டுறேன் 360 டிகிரியில். 360 டிகிரியுமே வந்து பேங்கிள் ஷாப்ஸ்க்கு நடுவில் தான் இருக்கிறோம். இது ஒரு பேங்கிள்ஸோட கடல்னே சொல்லலாம். சுற்றி சுற்றி வந்து பேங்கிள்ஸ் தான். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 24 ஹவர்ஸும் அவங்க ஷாப் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்கங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து பேங்கிள்ஸில் வெரைட்டிஸும் ஜாஸ்தி இருக்குது, குவான்டிட்டிஸும் வந்து பயங்கர ஜாஸ்தி இருக்குது. ஸோ மக்களோட கூட்டத்தை பாருங்கள். அந்த charminar ஐ சுற்றி தான் எல்லா கடையும் இருக்குது. ஸோ charminar ஐ பற்றி நம்ம சேனலில் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். charminar எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. நான் வந்து ஃபுல் வியூ காட்ட முடியல. ஸோ இந்த வீடியோக்கு கீழேயே வந்து நான் charminar ஐ பற்றியும் மெக்கா மஸ்ஜித் பற்றியும் தனியாக வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் கொடுத்துருக்குறேன், நீங்களும் பாருங்கள். ஒரு வழியாக நம்ம வந்து அந்த பேங்கிள் ஸ்ட்ரீட்ஸ்லாம் தாண்டி வந்தோன்னே இங்கே பாருங்கள், கார்பெட்ஸ்லாம் என்ன மாதிரி இருக்குது. ஸோ கார்பெட்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து டிஸ்பிளேக்காண்டி இப்படி நிமித்தி நிமித்தி போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லான கார்பெட்ஸ்.
ஸோ அந்த ஒரு ஆர்ச் பார்க்குறீங்களா, அதுதான் வந்து charminar ஓட என்ட்ரன்ஸ். அதில் நல்லா லைட்டிங் போட்டிருக்காங்க. அதுக்கு கீழேயும் ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். திடீர்னு நம்ம நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு சாக்லேட் ஸ்மெல் பயங்கரமாக அடிச்சிச்சு. பாருங்கள், இந்த வண்டி ஃபுல்லாக வந்து சாக்லேட் வச்சுருக்காங்க. ஸோ கிட்கேட் சாக்லேட் மாதிரி பண்ணியிருக்காங்க. கிட்கேட் சாக்லேட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அண்ணன் பாருங்க, எல்லாரும் மேலே உள்ள நம்பிக்கையில் வண்டியை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாப்புல. வண்டி மட்டும் தான் நிற்கிது, பக்கத்தில் தான் எங்கேயாவது இருக்கணும். ஆனால் வந்து சாக்லேட் ஸ்மெல்லு வந்து நம்மளை இழுக்குது. சரி, சாக்லேட் வாங்கி டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா அண்ணனை காணோம். ஸோ இந்த மாதிரி லைம் சோடா ஷாப் வந்து நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே இந்த ஷாப்பிங்கை இன்னும் வந்து எனர்ஜெட்டிக்காக பண்ணக்கூடிய ஐட்டங்கள்ஸ் இங்கே ஏகப்பட்ட ஐட்டங்கள்ஸ். கொய்யாப்பழத்தை பாருங்கள், அண்ணன் கட் பண்ணி அப்படியே பொடி வச்சு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம charminar க்கு அந்த சைட்லேருந்து இந்த வீடியோ ஆரம்பித்தோம். இப்போ அந்த என்ட்ரன்ஸையும் தாண்டி நம்ம இங்கே வந்துட்டோம். இவ்வளோ தூரம் நம்ம வாக்லேயே வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த பத்தீஸ்லாம் வந்து பயங்கர கலர்ஃபுல்ஸாக இருக்குது. ஸோ டோட்டலாக சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே இல்லாத கடைகளே இல்லை, எல்லா கடைகளும் இருக்குது. ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நீங்கள் நடந்தால் மட்டும் போதும், எல்லாமே வாங்கிடலாம். இப்போ வந்து பாருங்கள், ஆட்டோ இருக்குது. ஸோ ஆட்டோ பிடிச்சி நம்ம இப்போ இந்த ஏரியாவிலேருந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ என் கூட சேர்ந்து இந்த vlog-ஐ வந்து charminar நைட் வாக், அதாவது இந்த ramzan டைமில் உள்ள ஷாப்ஸை வந்து ஒரு கிளான்ஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு காட்டினேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து இந்த ramzan ஐ ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திப்போம். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் ஃபாரிஸ். பாய்.